அய்யா பாமக பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸோட ஆதரவாளர்கள் தொடங்கி இருக்கிற புது கட்சி தான் அய்யா பாமக அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கட்சியை பதிவு செய்வதற்கான அந்த தகவல்களுமே கூட இணையங்கள்ல வந்து சுற்றி வருது. அய்யா பாமக அப்படின்ற இந்த கட்சியோட பின்னணி என்ன, அது எதற்காக தொடங்கப்பட்டது, யாரால தொடங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற இந்த விஷயங்களை எல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக வந்து நம்ம பாமகல இருந்து இது வரைக்கும் எவ்வளவு கட்சிகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம வந்து பார்க்க போறோம்.
குலு குலுன்னு காத்து வீசுது.
உங்கள் சத்யாவில் குளு குளு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
தற்போது தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் OPS அவரோட ஆதரவாளராக அறியப்படுற panruti ramachandran ஆரம்ப காலத்துல வந்து திமுகல இருந்தாரு. அதற்கு பிறகு வந்து எம்ஜிஆர் அந்த காலகட்டத்துல அதிமுகல இருந்தாரு. தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா பாமக தொடங்கப்பட்ட பிறகு அவர் வந்து பாமகல தான் பயணிச்சுட்டு இருந்தாரு. இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தலில் பாமக வந்து தனிச்சு போட்டிட்டாங்க. அப்ப வெற்றி பெற்ற ஒரே நபர் panruti ramachandran தான். யானை சின்னத்துல போட்டிட்டு panruti ramachandran வந்து பண்ருட்டி தொகுதியில வந்து வெற்றியுமே பெறாரு. சட்டமன்றத்துக்கு அவரை கூட்டிட்டு வரும்போது யானையிலே வச்சு கூட்டிட்டு வந்து அவரை வந்து வரவேற்கிற விஷயங்கள்லாம் கூட அப்போது வந்து நடந்தது. தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா மருத்துவர் ராமதாசுக்கும் பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கும் இடையில கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது ஒரு கட்டத்துல வந்து உருவாக ஆரம்பிச்சிடுது. தொடர்ந்து அவர் வந்து பாமகல இருந்து வெளியேறி மக்கள் நல உரிமை கழ கழகம் அப்படிங்கிற கட்சியை வந்து அவர் உருவாக்குறாரு. தொடர்ச்சியா அவருமே வந்து தேர்தலில் வந்து போட்டியிடுறாரு. அதன் பிறகு நம்ம பார்த்தோம்னா தேமுதிகல போய் அவர் வந்து இணைஞ்சிடுறாரு. அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா பாமக தொடங்கப்பட்ட காலத்துல இருந்து பல ஆண்டுகள் அந்த கட்சியோட தலைவராக இருந்த பேராசிரியர் dheeran அவருமே ஒரு காலகட்டத்துல வந்து மருத்துவர் ராமதாஸ் அவரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தமிழ் பாமக அப்படிங்கிற கட்சியை வந்து அவர் வந்து ஆரம்பிக்கிறாரு. அவர் ஆரம்பி ஆரம்பிச்ச காலத்துல pasupathi pandian உள்ளிட்டவர்களுமே கூட அந்த தமிழ் பாமகல இணைஞ்சுதான் வந்து அரசியல் வேலைகள் இந்த விஷயங்கள்லாம் வந்து செய்யறாங்க. தொடர்ந்து பேராசிரியர் dheeran வந்து பல்வேறு கட்சிகள் வந்து இணைகிறாரு. நாம் தமிழர் கட்சி, அதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு பல்வேறு கட்சிகள்ல இணைகிறாரு. தொடர்ச்சியா நம்ம பார்த்தோம்னா மருத்துவர் ராமதாஸ் அவரோட எண்பதாவது பிறந்த நாள்ல வந்து மீண்டுமே அவர் வந்து பாமகல இணைஞ்சிடுறாரு. தற்போதும் கூட அவர் வந்து பாமகல தான் வந்து இருக்காரு. அவர் அவர் தொடங்கிய கட்சி பாமகல இருந்து வெளியேறி அவர் தொடங்கிய கட்சி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தமிழ் பாமக. அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா பாமகவோட இளைஞரணியில வந்து முக்கிய பொறுப்பு வகித்தவர் john pandian. அவருமே வந்து ஒரு காலகட்டத்துல பாமகல இருந்து கருத்து வேறுபாட்டால வெளியேறிடுறாரு. அவர் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து நடத்திட்டு இருக்காரு. அவருமே ஆரம்ப காலத்துல பாமகல வந்து பயணிச்சவர் தான். அதே போல நம்ம வந்து தமிழ் பாமக பற்றி பேசும்போதே நம்ம வந்து பேசணும், pasupathi pandian வந்து தமிழ் பாமகல இருந்தார் அப்படின்னு. அவருமே ஆரம்ப காலத்துல வந்து பாமகல தான் வந்து இருந்தாரு. இளைஞரணி பொறுப்புல இருந்தாரு. பொருளாளர் உள்ளிட்ட பொறுப்புகள்ல கூட pasupathi pandian வந்து இருந்திருக்காரு. தொடர்ச்சியாக பசுபதி பாண்டியனுமே வந்து ஒரு கட்டத்துல வந்து பாமகவை விட்டு வெளியேறி தமிழ் பாமகல இருக்காரு. அதற்கு பிறகு அங்கிருந்துமே வெளியேறி வந்து தமிழர் அரசு அப்படிங்கிற கட்சியை வந்து உருவாக்குறாரு. தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு அப்படின்னா அவருமே பல்வேறு அமைப்புகளை வந்து உருவாக்கி இருக்காரு. இவரோட வரிசையில நம்ம பார்த்தோம்னா இளைஞரணியில பயணிச்ச இன்னொரு ஒரு தலைவர் கே எம் ஷெரீப், இவருமே கூட பாமகல வந்து மாநில இளைஞரணி பொறுப்புகள் எல்லாம் வந்து இருந்திருக்காரு. அவருமே ஒரு கட்டத்துல வந்து மருத்துவர் ராமதாஸோட கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு கட்சியிலிருந்து வெளியேறுகிறாரு. தற்போது அவர் வந்து தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி அப்படின்ற கட்சி வந்து நடத்திட்டு இருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் எடுத்துக்கிட்டோம்னா கூட கமலஹாசனோட மக்கள் நீதி மையத்தோட கூட்டணி வச்சு சென்னையில இருக்கிற ஆயிரம் விளக்கு தொகுதியில வந்து அவர் போட்டியிடவும் செஞ்சாரு. அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்த வரிசையிலே வந்து பாமகவோட இளைஞரணியிலையும் இருந்து கட்சியோட துணை பொதுச் செயலாளர், இரண்டு முறை பாமக சார்பில் எம்எல்ஏ அப்படின்னு பல்வேறு பொறுப்புகளை வகிச்சுட்டு இருந்தவர். ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த கால காலகட்டத்துல வந்து கட்சியிலிருந்து வெளியேற்றப்படுறாரு. அப்படி வெளியேறி தொடங்கப்பட்ட கட்சி தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. அப்படி வெளியேற்றப்பட்டவர் பண்ருட்டி வேல்முருகன். தொடர்ச்சியா வந்து அவர் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாகவுமே கூட திமுக கூட்டணியில வந்து போட்டியிட்டு எம்எல்ஏவாவும் வெற்றி பெற்றிருக்காரு. தற்போதுமே அவர் வந்து திமுக கூட்டணியில தான் வந்து இருக்காரு. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் உள்ளிட்ட விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இதே வரிசையில முன்னாள் எம்எல்ஏவா இருந்தவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முருகவேல்ராஜன் அவரை வந்து சொல்லலாம். அவருமே வந்து பாமகல இருந்தவர் தான். ஒரு காலகட்டத்துல பாமகல இருந்து போட்டியிட்டு எம்எல்ஏவாவும் வெற்றி பெற்றாரு. தொடர்ந்து அவர் வெளியில போய் தமிழர் அரசு pasupathi pandian தொடங்கிய அந்த கட்சியிலுமே இருந்தாரு. தொடர்ச்சியா பார்த்தோம்னா மக்கள் விடுதலை கழகம் அப்படிங்கிற கட்சி வந்து நடத்திட்டு இருக்காரு. நடுவுல ஒரு முறை தமாகவோட கட்சியை இணைத்தாரு. இப்போ வந்து மீண்டுமே வந்து தனியாக தான் கட்சியை நடத்திட்டு இருக்காரு. அவருமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வந்து நிலக்கோட்டை தொகுதியில வந்து திமுக கூட்டணியின் சார்பாக போட்டியிட்டாரு. ஆனா வெற்றி வாய்ப்பை வந்து இழந்துட்டாரு. இந்த தேர்தலையுமே கூட திமுக கூட்டணியில தான் இருக்காரு. அவர் மீண்டுமே போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்குன்னு சொல்றாங்க. அதே போல தற்போது வன்னீர் சங்க தலைவராக இருக்கிற பூத்த அருள்மொழி அவருமே வந்து ஒரு காலகட்டத்துல வந்து பாமகல இருந்து கருத்து முரண்பாடு ஏற்பட்டு வெளியில போய் தனியா அமைப்புகள் எல்லாம் வச்சிருந்தாரு. அடுத்தா நம்ம பார்த்தோம்னா தற்போது வந்து அனைத்து மக்கள் அரசியல் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்க rajeshwari priya அவங்களுமே வந்து பாமக வந்து இளைஞரணி பொறுப்புல தான் வந்து இருந்தாங்க. அதிமுக கூட பாமக கூட்டணி இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கூட்டணி போனதை கண்டித்து வந்து அவங்க கட்சியில இருந்து வெளியேறினாங்க. தற்போது அவங்களுமே வந்து அந்த அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்காங்க. சமீபத்துல கூட பிரதமர் modi தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும் போது அவரை போய் அந்த கூட்டத்துல வந்து பார்த்தாங்க. அவங்களுமே வந்து தற்போது அதிமுக கூட்டணியின் சார்பா ஏதோ ஒரு ஒரு தொகுதியில போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுமே ஆரம்ப காலத்துல பாமகல பயணிச்சவங்க தான். அதே போல ஆரம்ப காலத்துல பாமகல பயணிச்சு தொடர்ச்சியா தற்போதெல்லாம் வந்து பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை வந்து நேர்காணல்ல கடுமையா விமர்சிச்சுட்டு இருக்க CN Ramamurthy அவருமே வந்து தனியா அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை வந்து நடத்திட்டு இருக்காரு. அதே போல வன்னியர் சங்கத்தோட தலைவராக இருந்த மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் J guru அவரோட மகள் விருதாம்பிகை அவங்களுமே கூட J guru பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்ற கட்சி வந்து தொடங்கி நடத்திட்டு இருக்காங்க. இந்த வரிசையில தற்போது வந்து அய்யா பாமக அப்படின்ற ஒரு கட்சி வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்பா நம்ம பார்த்தோம்னா மருத்துவர் ராமதாஸ் அவரோட கருத்து முரண்கள் ஏற்பட்டு வெளியில போய் தான் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. தற்போது மருத்துவர் ராமதாஸோட ஆதரவாளர்களே அவரோட ஆசையோட தான் இந்த கட்சி தொடங்கப்பட்டிருக்கு. அது போன்ற கருத்துக்களும் ஒரு புறம் வந்து சொல்லப்படுது. அப்படி நம்ம பார்த்தோம்னா மருத்துவர் ராமதாஸ் அவரோட ஆதரவாளராகவும் தற்போது அவரோட பாமகவோட தலைமை நிலைய செயலாளராகவும் இருக்கிற அன்பழகன் அவரோட பையன் முகிலன் அவர் பேர்ல தான் இந்த கட்சி வந்து ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. பாமகவோட கொடியிலேயே எப்படி அமமுக அதிமுகவோட கொடியிலேயே ஜெயலலிதா அவர்களோட உருவப்படம் மட்டும் வைத்து அமமுகவோட கொடி உருவாக்கப்பட்டதோ அதே போல பாமகவோட கொடியிலேயே மருத்துவர் ராமதாஸ் அவரோட புகைப்படம் மட்டும் வைத்து இந்த ஐயா பாமகவோட கொடி அப்படிங்கிறதும் உருவாக்கப்பட்டிருக்கு. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாமக போட்டியிடுற இடங்கள்ல வந்து அய்யா பாமக சார்பில் வேட்பாளர்கள் நிற்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சமீபத்துல கூட நீதிமன்றத்துல வந்து மருத்துவர் anbumani ramadoss கிட்ட கட்சி சின்னம் உள்ளிட்ட விஷயங்கள் வந்து தேர்தல் ஆணையம் எடுத்த முடிவு அப்படிங்கிறது அப்படியே தொடருது அப்படின்ற பட்சத்துல நீதிமன்றம் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா ராமதாஸ் தரப்புல அதை வந்து கடுமையா எதிர்க்கிறாங்க. தேர்தல் ஆணையம் வந்து அன்புமணிக்கு ஆதரவா செயல்படுறாங்க அப்படின்ற கருத்துக்களையுமே முன்வைக்கிறாங்க. இன்னமுமே கட்சிக்கு வந்து நிறுவனர் தலைவர் வந்து மருத்துவர் ராமதாஸ் தான் அப்படின்னு ராமதாஸோட ஆதரவாளர்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாமக போட்டியிடுற இடங்கள்ல அய்யா பாமக சார்பில் வேட்பாளர்கள் இறங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதையும் தாண்டி இந்த பேரிலோ அப்படி இந்த பேர் இல்லாமலோ மருத்துவர் ராமதாஸோட ஆதரவாளர்கள் இந்த தேர்தலில் வந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே பாமகல தந்தை மகனுக்கு இடையில வந்து மிகப்பெரிய அந்த மோ மோதல் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்குமே கூட தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த பாமக நடக்கிற இந்த விஷயங்கள் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
குலு குலுன்னு காத்து வீசுது.
உங்கள் சத்யாவில் குளு குளு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.